ஓம் சாந்தி பிரதர்.
குஷி குஷியா இருக்கிறீங்களா?
குஷி குஷியா இருக்கோம்.
ம்.
பாபா இருக்காங்க நம்ம கூட.
ம். ஓகே. இன்னைக்கு வந்து நம்ம ராமாயணம் தேர்ட் எபிசோட்ல கொஞ்சம் பார்த்தோம். இப்ப மீதி இருக்கிறத பார்க்க போறோம். ஸோ அந்த கதை சொல்லுங்க சிஸ்டர். அந்த லட்டு சாப்பிட்டதுக்கு பிறகு, லட்டு சாப்பிட்ட வரை பார்த்தோம், அதுக்கப்புறம்.
தேர்ட் எபிசோட்ல
ம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஏஜ் ஆகுது. அதாவது கிளாஸ் குருகுலம் போறோம் இல்லைங்களா, அதுக்காக வந்துட்டு அவரு குரு வந்துட்டு சொல்றாங்க மன்னர்கிட்ட, பசங்களுக்கு வயசாகிடுச்சு, குருகுலம் போகணும், அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 ம்.
அப்போ அவங்க சொல்றாங்க, தாயார், குழந்தைகளுடைய தாயார் சொல்றாங்க, குழந்தைகளை பிரிஞ்சு நம்மளால இருக்க முடியாது, நீங்க வந்துட்டு இங்கேயே சொல்லி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாங்க.
ம். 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 ம்.
இல்ல, அவங்க வந்துட்டு குருகுலத்துக்கு போய் படிச்சாதான் அவங்களுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், அவங்கள அனுப்பி வைங்க, அவங்களுக்கு வந்துட்டு ஒரு நாள் குறிச்சு அந்த கிழமையில அவங்க குருகுலத்துக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். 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 இதுல என்ன ஒண்ணுன்னா, ஸ்கூலுக்கு போறதுக்கு குழந்தைங்க தான் அழுவாங்க, அப்பா அம்மா அழ மாட்டாங்க.
ஆமா ஆமா பிரதர்.
ஆனா ஒரு டைம்ல அப்பா அம்மா அழற அளவுக்கு அப்பா அம்மா பலகீனம் ஆயிடுவாங்க.
ஆமா.
ஸோ அந்த காலத்தில் நடக்கிற விஷயம்தான் இது. ஏன்னா காலேஜுக்கு அனுப்பி, எனக்கு தெரிஞ்ச எங்க காலேஜ் படிக்கும்போது ஒரு பையன் திருநெல்வேலியில இருந்து வந்திருந்தான்.
இது
அவங்க அம்மா அப்படியே அழுகுறாங்க. அவன் விட்டுட்டு ரெண்டே நாள்ல பெட்டி படுக்கையை தூக்கிட்டு ஓட்டான் திருநெல்வேலிக்கு, சென்னையில இருந்து. ஸோ ஆ ம்.
பிரதர், அப்போ எல்லாருமே அப்பா அம்மா தான் பிரதர் ரொம்ப அட்டாச்மெண்டா இருந்திருக்காங்க.
ம்.
இப்போ இந்த ஜெனரேஷன் ரொம்ப மோசம். அப்பா அம்மாவை பத்தி கொஞ்சம் கூட நினைச்சே பாக்குறது இல்ல.
ம்.
அவங்க லைஃப் அவங்க ஃப்ரீடம் அப்படிதான் நினைக்கிறாங்க.
ம். ம். இல்ல, அது ஓகே. ஆனா அதுக்காக பற்று இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் பற்று இருக்கும், அதுதான் பின்னாடி மத்தவங்க மேல வந்துருது.
ஆமா.
அது இதுல மெயினா என்னன்னா, அந்த பெரியவங்களுக்கு உள்ள பற்று சொல்றோம், குழந்தைங்க மேல அந்த பற்று வந்து இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா குழந்தைங்களை வந்து பக்கத்திலே சேர்க்கறாங்க. பார்க்காம இருக்க முடியல, ஏதாவது ஆயிடுமோ அந்த பயம், பதற்றம்.
ம். பக்கத்திலேயே வச்சுக்கணும்.
அது ஒரு முக்கியமான காரணம் ஹோம் ஸ்கூலிங் இப்ப கொஞ்சம் கொஞ்சமா ஃபேமஸ் ஆக ஆரம்பிக்கிறதுக்கு. குழந்தைங்களை அனுப்புறதுக்கு அவங்களுக்கு பயமா இருக்குது, பிரிய மனசு இல்ல, இந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி வீட்டுல இருந்தே ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்றதுக்கும் அது ஒரு காரணமா இருக்குது. மொத்தத்துல யாருமே ஒருத்தர் ஒருத்தர் பிரிய மனசு இல்லாம இருக்கிற
பெரிய மனசு இல்ல, அட்டாச்மெண்ட்.
அந்த காலகட்டத்தில் நடக்கிறது தான் ராமாயணம். சோ அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. அப்ப அவர் சொல்ல வீட்டுல இருந்தே பண்ண முடியுமா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஹோம் ஸ்கூலிங் தான் இல்லையா?
அதுதான் வீட்டுல இருந்தே படிக்க வைக்கலாம்.
அதெல்லாம் முடியாது, உங்களுடைய புத்திர மோகத்தினால அவங்க வாழ்க்கையை அழிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா
அப்ப அவரும் சரி நீங்க சொல்றது ரைட்டு தான். இதுல இன்னும் ஒரு சூப்பர் டைலாக் என்னன்னா, மனதின் உணர்வுகளை விட எதிர்காலம் பெரியதுன்னு இல்லையா?
ஆமா பிரதர்.
இப்ப வர உணர்வு இதுதானே நிறைய நம்ம தவறான முடிவு இப்ப லவ் பண்ணி எல்லாம் எடுக்கிற முடிவு பாத்தீங்கன்னா
நிகழ்காலத்துல நம்ம எடுக்கிற முடிவுகள்.
எதிர்காலத்துல பாத்தீங்கன்னா அது நிறைய பிரச்சனையை உண்டாக்குது.
ஆ
அந்த நேரம் அவங்களுக்கு தெரியாது, அந்த உணர்வுக்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சோ அதே மாதிரிதான் அந்த குழந்தைக்கு அந்த நேரம் எடுக்கிற முடிவு நாளைக்கு அந்த குழந்தைய பெருசா உன்னாலதானே நான் படிக்கல அப்படின்னு பெண்களே சொல்றதெல்லாம் நம்ம பாக்குறோம். அவங்க அன்புனால கூட அந்த முடிவை எடுத்திருப்பாங்க, அது பிரச்சனையாக போயிடும்.
ஆமா பிரதர்.
சோ அந்த விஷயத்த வந்து சூப்பரா எடுத்திருக்கிறாங்க. இதுல பாத்தீங்கன்னா அரசர்கிட்ட குரு சொல்றாரு, குழந்தைங்களுக்கு வந்து உபநயனத்துக்கான நாளை குறிச்சிட்டேன், இன்னையில இருந்து 7வது நாள் சரியாக குருகுலம் எடுத்துட்டு போவேன். அந்த 7வது நாளுன்றது பாத்தீங்கன்னா இங்க பிரம்மகுமாரிகளை 7 நாள் கோர்ஸ்.
ஆமா.
இது நிறைய இடங்கள்ல 7 நாள் சத்சங்கம் இப்படி எல்லாம் வைப்பாங்க. அந்த 7 நாளுடைய மகத்துவமே இந்த 7 நாள் கோர்ஸ் அப்படின்னு சொல்றதுதான். அப்ப 7 நாள் கோர்ஸ் எடுத்த உடனே பலியாகிறவங்க இருக்கிறாங்க, அப்படியே கடவுள்கிட்ட வந்துடுவாங்க, பிரம்மகுமாரி சென்டர்ல சரண்டர் ஆயிடுவாங்க. ஸோ அந்த விஷயத்தை தான் இங்க பேசுறாங்க. மற்றபடி ஸ்கூலுக்கு போயிட்டு வர்றதுக்கோ குருகுலத்துக்கு போயிட்டு வர்றதுக்கோ எல்லாம் அப்பா அம்மா அழ மாட்டாங்க, சந்தோஷமா அனுப்பி வைப்பாங்க, குழந்தை நல்லா ஒழுக்கமா வளரும்ட்டு. அப்ப இங்க குறிக்கப்படுற விஷயம் என்ன அப்படின்னா, அனைத்தையும் விட்டுட்டு போக போறாங்க இல்லையா? அதனால அங்க சொல்லப்படக்கூடிய முறைகள் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு தெரியும், அதை நம்ம பின்னாடி பார்ப்போம், அது நிறைய ரகசியம் இருக்கும். அப்ப இவங்க அழுகுறாங்க, ஒரு ஒரு மாத்தி ஒரு ஒரு அழுகுறாங்க, அம்மா அழுகுறாங்க மெயினா. அதுக்கப்புறமாக உபநயனம் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆகும்போது ராமர் கிட்ட வந்து ஏதோ ஒண்ணு கேட்பாரு. அப்ப ராமர் கேட்பார், உபநயனம்னா என்ன குரு அப்படின்ட்டு. நீயே சொல்லு, நயனம்னா என்ன அப்படின்னு கேட்பார். நயனம்னா கண்கள். அப்ப உப அப்படின்னா இன்னொன்று, இன்னொரு புதிய கண்கள் கொண்டு இந்த உலகத்தை பார்க்க போறீங்க. என்னது அப்படியா, இனிமேட்டு இன்னொரு கண்ணு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்கும் அப்படிங்கிறார். ஸோ அப்ப எதை அவர் சொல்றார் இல்லையா? நமக்கு கிடைக்கிற ஞானம் என்கிற மூன்றாவது கண், அதை கொண்டு உலகத்தை பார்க்கும்போது எப்படி வித்தியாசமா தெரியும். இது வரைக்கும் ஆண் பெண், பணக்காரன் ஏழை, அமெரிக்காக்காரன் ஆப்பிரிக்காக்காரன், இந்த ஜாதிக்காரன் இந்த மதக்காரன், இப்படிதான் பார்த்திருப்போம். இப்ப பார்க்க போறது என்ன? வெறும் ஆத்மா தான். நானும் ஆத்மா, நீங்களும் ஆத்மா, கடவுள் பரமாத்மா. சோ ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு தான் பார்க்கிறோம், ஆண் பெண்ணுனே பார்க்க மாட்டோம். ஸோ அப்ப இந்த உலகத்தில் இதுவரைக்கும் பார்த்தது எல்லாமே அழியக்கூடிய பொருட்களின் மீது ஒரு கவர்ச்சி இருந்தது. இப்ப அழிவற்ற ஆத்மாவில மட்டுமே கவனம் இருக்கனால அழியக்கூடிய பொருள்கள் நம்மை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அழிஞ்சிட்டா மாதிரி. ஏன்னா நம்மளுடைய கவனமே அந்த ஆத்மால மட்டும்தான் இருக்குது.
பிரதர் வாய்ஸ் பிரேக் ஆகுது, செக் பண்ணுங்க.
பிரேக் ஆகுது உங்களுக்கு. இதுல என்னன்னா, குரு வந்து சூரிய தேவரின் ஆசீர்வாதத்தோடு உங்களை சீடர்களாக ஏற்றுக்கிறேன்றார். சோ சூரியன்றது ஞான சூரியன், சிவனுடைய ஞானத்தை நம்ம எடுக்கிறோம், அதை தான் அது குறிக்குது. ஆனால் ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்கன்றார். என்னன்னா, என்கிட்ட இருக்கிற நல்ல குணத்தை மட்டும் கிரகிச்சுக்கோங்க, அவகுணத்தை கிடையாது அப்படின்னு சொல்றாரு. இது கடவுளுடைய நேரடி ஞானம். ஆனா இது கடவுள் சொல்ல மாட்டாரு, ஏன்னா கடவுளுக்கு அவகுணம் இருக்காது. நமக்கு யார் ஞானம் கொடுக்குறாங்களோ, பிரதரோ சிஸ்டரோ இருக்கிறாங்க இல்லையா, அவங்க கிட்ட கெட்ட குணம் இருக்கலாம், எல்லாம் கலியுகத்துல இருந்து தானே வராங்க. நீங்க நல்ல குணத்தை மட்டும்தான் கிரகிக்கணும், கெட்டதை கிரகிக்க கூடாது அப்படின்னு சொல்றேன்.
நல்லதை மட்டும் எடுத்துக்கோங்க.
அது ஒரு சூப்பர் பாயிண்ட். சொல்லுங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா குருகுலத்துக்கு போயிட்டா வந்துட்டு குரு சொல்றாங்க, நீங்க வந்துட்டு பிச்சை எடுத்துதான் சாப்பிடணும் அப்படின்ட்டு. அப்போ பரதன் கேக்குறாங்க, அப்போ இங்க அரண்மனையில கிடைக்கிற உணவுகள்லாம் அங்க கிடைக்காதா அப்படின்ட்டு. ஏன் நாங்க எதுக்காக பிச்சை எடுத்து சாப்பிடணும்? அப்போ பிச்சை எடுக்கிறதுக்கான மகத்துவத்தை சொல்றாரு குரு. பிச்சை எடுக்கிறதுக்கு வந்துட்டு அர்த்தம் சரணாகதி, அகங்காரம் அழியுது அப்படின்னு சொல்றாங்க குரு.
இப்ப இதுல என்னன்னா, நம்ம சொல்ற மாதிரி வேதங்கள்ல வந்து கடவுளுடைய ஞானமும் இருக்கும், சாத்தானுடைய ஞானமும் கலந்து இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா சரணாகதிக்கும் பிச்சைக்கும் என்ன சம்மந்தம்? பிச்சை கேட்கறது யாருக்கிட்டயோ, அங்க எங்க சரணாகதி அடைகிறாங்க இல்லையா? சோ அப்ப ஏன்னா இதோடைய நினைவாதான் சிவனடியார்கள் எல்லாம் பிச்சை எடுத்து சாப்பிடுற பழக்கம் இருக்குது. ஆனால் இது வந்து இதனால பணிவு வரும், அகங்காரம் அழியும் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னா சன்னியாசிகள்லாம் எவ்வளவு அகங்காரத்தோட இருக்கிறத பார்க்கணும் இல்லையா? நிறைய பேர் பேச்சுல அவ்வளவு அகங்காரம் இருக்கும். இப்ப டொனேஷன் வாங்கினாலும் அதுவும் பிச்சை தானே, அதுலதானே பெரிய பெரிய குருமார்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் அகங்காரம் இல்லாமல இருக்குது இல்ல? டொனேஷனா வந்தா அதுக்கு பேர் பிச்சை தானே, அகங்காரம் இல்லாமல இருக்குது.
ஆமா பிரதர்.
சோ அப்ப அது இதுல என்ன சொல்றாரு, நீங்களும் பிச்சை எடுக்கணும், அந்த பிச்சையில தான் குருவுக்கே நீங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. சோ
ஆமா, குருவுக்கும் அதுதான் கொடுக்கணும்.
கொடுக்கணும்ன்றாரு. சோ இதை வந்து ஜென்ரலாவே இந்து மதத்துல சொல்லும்போது சொல்லுவாங்க தான், பிச்சையை எடுத்தா அகங்காரம் போகும், அது இந்து தர்மத்தில் ஒண்ணுன்ட்டு. வைஷ்ணவர்கள் வந்து ஏகாதசி எப்பயோ ஏதோ ஒரு குறிப்பிட்ட நாள், மாசத்துக்கு ஒரு தடவைன்னு நினைக்கிறேன், அமாவாசை எப்பயோ எப்பயோ வந்து நாங்க சின்ன வயசுல இருக்கும் போதெல்லாம் அது மாதிரி வீட்டுக்கு வீடு வருவாங்க. அவங்களும் வசதியா கூட இருப்பாங்க, ஆனா நாம போட்டுட்டு எல்லார்கிட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் அரிசி வாங்கி சமைச்சு சாப்பிடுவாங்க. காரணம் வந்து இந்த ஒரு பழக்கம் இருக்குது. ஆனால் கடவுள் நமக்கு சொல்றது என்னன்னா, மத்தவங்க கிட்ட கேட்கறதுக்கு நீ செத்து போயிடலான்ற. ஏன்னா கடவுள் இந்த ஞானத்தை நமக்கு எதுக்கு கொடுக்கிறாரு, எப்ப கொடுக்கிறாரு அப்படின்னா கலியுகத்தின் இறுதியில கொடுக்கிறார். இது முடிஞ்சு சத்தியுக சொர்க்கம் வரப்போகுது. சொர்க்கத்தில் ராஜா ஆகிறதுக்காக ஞானத்தை கொடுக்கிறார். அதனாலதான் இது பேரு ராஜயோகம். இப்ப ஒரு ராஜாவுக்கு பிச்சை எடுக்கிற குணம் இருக்கலாமா? ராஜாவுக்கு பிச்சை எடுக்கிற குணம் கத்து கொடுக்கலாமா? ஏன்னா இப்ப வந்து நம்ம அரசியல்வாதிகள் இருக்கிறாங்களே மக்களாட்சியில, அவங்க மக்கள் வரி பணத்துலதான் அரசாங்கமே நடக்குது இல்லையா? ஆனா சொர்க்கத்துல அப்படி நடக்காது. சோ இங்க வந்து நாம யார்கிட்டயுமே எதுவுமே கேட்கக்கூடாது, கடவுள்கிட்ட கூட கேட்கக்கூடாதுன்ற. ஏன்னா கேட்கிற நிலைமையில அவங்கள வச்சிருக்கிறேன்றார். இது வந்து பாத்தீங்கன்னா நிறைய குடும்பங்கள்ல இப்படி இருக்கும். இப்ப எங்க அம்மா கிட்ட எல்லாம் வந்து நான் எதுவுமே கேட்டதே கிடையாது. ஸ்கூல் ஃபீஸ் கட்டலன்ட்டு நிறைய பேர் வெளில எல்லாம் சுத்துவாங்க. அந்த மாதிரி நிலைமையே வந்ததே கிடையாது. அப்படியே 1ஆம் தேதி எப்படா ஆகும்னு பார்த்து போய் கட்டிடுவாங்க. இப்ப கேட்காமலே ஒரு நல்ல பெற்றோராலேயே, மனித பெற்றோராலே பண்ண முடியுதுன்னா கடவுள் எப்படி இருப்பார், எவ்வளவு ராயலானவர். சோ அப்ப பக்தர்கள் போய் கேட்கறாங்க, அது பிச்சை ஆக்சுவலா. கடவுள் எனக்கு குழந்தை கொடு, சொத்து கொடு, மரணப்படுக்கையில இருந்து நீக்கு, இந்த மாதிரி எல்லாம் கேட்கறது பிச்சை தான் எடுக்கிறாங்க. ஆனா நீ என்னுடைய குழந்தை, உலகத்தின் அதிபதியுடைய குழந்தை, நீ என்கிட்ட கூட கையேந்த கூடாதுன்ற. ஆனா இதுக்கு ஆப்போசிட்டான விஷயத்தை இங்க ராமாயணத்துல இந்த இடத்துல போதிக்கப்படுது. அதனால எல்லாமே தப்புன்னு சொல்ல முடியல, இந்த ஒரு விஷயம் மட்டும். ஆனா அதே நேரத்துல இதுல ஒரு உண்மையும் இருக்குது. என்னன்னா, மற்றவர்கள் கிட்ட பிச்சை எடுத்துதான் நீங்க சாப்பிடணுன்றது போய் பிச்சை எடுக்கிறது கிடையாது. ஆனால் தானாகவே உங்களை தேடி வரும். எப்ப வரும்? இறைவனிடம் சரணாகதி அடைந்தால். ஆனா பிச்சை எடுக்கிறதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இறைவனோட அவங்க சரணாகதி அடையல, வீடு வீடா போய் கேட்கறாங்க. இங்க வீடு வீடா கேட்கறது இல்ல, நாம இறைவனுடைய ஞானத்தை மட்டும் கொடுப்போம் பிரம்மகுமாரி சென்டர்ல. சோ அப்ப அதை கேட்கிறவங்க அவங்களால முடிஞ்சதை வந்து சாப்பாட்டுக்கு கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஏதோ ஒண்ணு கொடுப்பாங்க. ஆனா இவங்க கேட்கவே மாட்டாங்க. இது ஜெயின மதத்திலயும் இருக்குது இதே மாதிரி. ஆனா ஜெயின மதத்துல கூட போய் பிச்சை எடுப்பாங்க, அந்த துறவிகள் போய் பிச்சை எடுப்பாங்க. இங்க கேட்கிற வேலையே கிடையாது. ஆனால் கடவுளுடைய பண்டாரா கிச்சன் எப்பவுமே நிரம்பி வழியும். அதான் கடவுள் சொல்றார். அப்ப கடவுள் மேல அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்தால்தான் அது சாத்தியம். இல்ல ஒரு பிரம்மகுமாரி சென்டரும் அடுத்த மாசம் வாடகை எங்க இருந்து வரும்னு கூட தெரியாது. ஆனா அவங்க ஆனந்தமா தான் இருப்பாங்க. அவங்கள பார்த்தா உங்களுக்கு அப்படிப்பட்ட கஷ்டத்திலேயே இருக்கிறாங்க அப்படின்னு உங்களால கண்டே பிடிக்க முடியாது. அது தானே எப்படியாவது வந்துடும். இதுலதான் வந்து கடவுளே இதை நடத்துறாருன்றதை உங்களால புரிஞ்சுக்க முடியும். பிச்சை எடுக்கிறதுல அப்படி தோணாது, ஏன்னா நீங்க தானே போய் தேடி தேடி போயிறீங்க. சோ அதுதான் இங்க. அப்ப என்னன்னா, அதே நேரத்தில் கடவுள் தான் கொடுக்கிறாரு, கடவுளுக்கு தான் அவங்களும் கொடுக்கறாங்க. ஆனால் கடவுளுக்கு கொடுத்தா கூட கொடுக்கறது அவங்க தானே. அப்ப உங்களுக்கு தானா ஒரு பணிவு வரும் தானே, இல்லையா? அது வரணும். இல்ல கடவுள் தான் கொடுத்தாருன்னு அகங்காரம் வந்துடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். சோ அப்ப அவர் சொல்றது பிச்சை எடுக்கிறதுல வர பணிவு, அது உண்மைதான். பணிவா கேட்டாதான் கொடுப்பாங்க பிச்சை எடுக்கிறதுல.
ஆமா பிரதர்.
ஆனா இங்க அப்படி கிடையாது. நீங்க ராயலா இருக்கணும், அதே நேரத்துல பணிவாகவும் இருக்கணும். அது ரெண்டும் பேலன்ஸா இருக்கணும்ன்ற, கம்பீரமாகவும் இருக்கணும். ஏன்னா இந்த ஞானத்தை சொல்றதுல நமக்கு அத்தாரிட்டி வேணும் இல்ல? இப்ப ராமாயணத்துக்கே அர்த்தம் சொல்றோம்னா சாதாரண விஷயம் கிடையாது இல்ல, யாருமே சொல்றது கிடையாது இல்ல. அவங்க பாட்டுக்கு அதுல இருக்கிறத தான் சொல்லிட்டு இருப்பாங்க. பிச்சை எடுக்கிறதுனால பணிவு வருது இப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து அது அப்படி கிடையாது. பிச்சை எடுக்கிறத விட நீ செத்து, பிச்சை எடுக்கிறதுல கேட்கறத விடவே நீ செத்து போயிடலான்ற. அப்ப எப்படி நம்ம அப்பா நம்மள வளர்க்கிறாருன்னு பாருங்க இல்லையா? ஒரு பணக்கார தந்தை தன்னுடைய பையனை போய் பிச்சை எடுக்க விடுவாரா? அப்ப கடவுள் விடுவாரா?
பிரதர்.
ஆனால் என்னதுன்னு எதுவுமே வச்சிருக்க தேவையில்லை நீங்க அப்படிங்கிறார். இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். சேர்த்து வைக்கிற வேலையே கிடையாது. அப்படியே இப்ப ஜென்ரலா குடும்பத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா பெண்கள் நிறைய ஒரு 20-30 புடவை எல்லாம் வச்சிருப்பாங்க. சோ அந்த மாதிரி எல்லாம் இங்க கிடையாது. அப்போதைக்கு கட்டுறதுக்கு ஒரு 4 புடவை இருக்குது, அவ்வளவுதான். நாளைக்கு ஏதாவது ஆச்சுன்னா
பிரதர் இன்னொன்னு
சொல்லுங்க.
முரளியில பாபா சொல்லியிருப்பாரு, 2 ரொட்டி போதுங்கிறாரு.
வயிறு என்ன கேட்க போகுது?
ஒருவேளை அந்த நேரம் 2 ரொட்டி போதும்ல அப்படிங்கிறாரு
சிஸ்டர், பாபான்னு சொல்றது வந்து சிவபெருமானை தான் நாங்க பாபான்னு சொல்லுவோம். சீரடி சாய் பாபாவோ சத்ய சாய் பாபாவோ கிடையாது. ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கடவுள் சொல்ற, அதுக்கு தான் கடவுள்ன்ற வார்த்தையை நம்ம யூஸ் பண்றோம்.
இறைவன்.
அப்ப வந்து நீங்க எவ்வளவு பெரிய பணக்காரனா இருந்தாலும் என்ன ஒரு 4 இட்லி சாப்பிட முடியுமா? அதிகபட்சமா ஒரு 8 இட்லி சாப்பிட்டுருவீங்களா? அதுக்கு மேல வயிறு கேட்க போகுது. அதுக்கு மேல சாப்பிட்டா உங்களுக்கு தான் உடல் வியாதி வரும். இப்ப இவ்வளவுதான் சாப்பிட முடியும் போது எதுக்கு அளவுக்கு அதிகமா சேர்க்கறதுலயே நேரத்தை வீணாக்குறீங்க? சம்பாதிக்க வேண்டாம் சொல்லல, ஆனா அளவுக்கு அதிகமா சம்பாதிக்கிறாங்க பாருங்க, அது எதுவுமே நீங்க எடுத்துட்டு போக போறது கிடையாது. உலகம் அழியிற நேரத்துல இருக்கிறோம். அடுத்த ஜென்மத்துக்கு நாம சேர்க்கணும், ஆன்மீக வருமானம் ஆத்மால சேர்க்கணும். அது 2 விஷயம் மூலமாக நடக்கும். ஒண்ணு இறைவனுடைய நினைவு, சரணாகதின்னு அதுல சொல்றாரு இல்லையா? இப்ப இறைவனுடைய நினைவு, இறைவன் தான் எனக்கு அப்பா அம்மா கணவன் மனைவி குழந்தை அப்படின்னு சகல உறவும் அவரோட வைக்கிறது தான் சரணாகதி. மத்ததெல்லாம் அவர் பார்த்துக்குவார். மற்றபடி இந்த ஞானத்தை சொல்றோம். யாருக்கு சொல்றோம்? நம்ம சகோதர ஆத்மாக்களுக்கு சொல்றோம் இல்லையா? கடவுள் நம்முடைய குழந்தை, கடவுள் நம்முடைய அப்பான்னா எல்லாருக்கும் அவர் தான் அப்பா. இந்த ஞானத்தை ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்காட்டினாலும் அப்ப அத்தனை சகோதரர்களுக்கும் நம்ம அப்பா வந்துட்டாருன்னு அவருடைய அறிமுகத்தை கொடுக்க வேண்டியது நம்ம கடமை. ஏன்னா அவங்களுடைய அதிர்ஷ்டத்துல இல்ல நேரடியா வந்து கேட்கறதுக்கு. அப்ப நம்ம கொடுக்கணும் இல்ல.
சோ அதை வந்து கொடுக்கிறோம் நாம. ஆனால் எதையும் எதிர்பார்த்து கொடுக்கிறது கிடையாது. இதுதான் முக்கியமான விஷயம் இல்லையா? அவங்க பணக்காரங்களா இருக்கிறாங்களா, ஏழையா இருக்கிறாங்களா, பிச்சைக்காரங்களா இருக்கிறாங்களா, விபச்சாரியா இருக்கிறாங்களா, எல்லோரும் நம்மை பொறுத்த வரைக்கும் ஒண்ணுதான். ஏன்? உபநயனத்தினால பாக்குறோம். மூன்றாவது கண் வழியா ஆத்மாவை பாக்குறோம். இன்னைக்கு பிச்சை எடுத்துட்டு இருப்பான் பெருமாள் கோயில்ல, ஆனா சத்தியுகத்துல அவனே கூட பெருமாளா இருந்திருப்பான், நமக்கு தெரியாது இல்லையா? ஏன்னா தேவதை ஆத்மா தான் ரொம்ப கீழான நிலையும் வருது.
இருக்கலாம் பிரதர்.
அப்ப அதுதான் மூன்று கால ஞானத்தை பார்க்கும் பொழுது மரியாதை வரும். இப்ப இருக்கிற ஞானத்தை மட்டும் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது, இலக்காரமா நினைப்பீங்க. ஆனா அது என்ன மாதிரி ஆத்மா இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியாது. என்னவா இருந்துச்சோ அதுவே மீண்டும் ஆகவும் போகுது. எந்த நேரம் வேணாலும் ஞானம் கட்சி மாறிடும். கட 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 கடன்னு ஏறிடுவாங்கன்றாரு கடைசி நேரத்துல. ஏன்னா என்னதுன்னு எதுவும் இல்லைன்றவனுக்கு இழக்கிறதுக்கு எதுவும் கிடையாது, டக்குன்னு சரணாகதி ஆயிடுவான். அதனால்தான் பணக்காரங்க இந்த ஞானத்தை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இறைவன் கிட்ட சரணாகதி அடைய முடியாது இல்ல. இன்னொரு விஷயம் என்னன்னா, இதுல குடும்பத்தை விட்டு காட்டுக்கு போற மாதிரி காட்டுறாங்க. இங்க காட்டுக்கு போற விஷயம் கிடையாது, குடும்பத்துல இருந்துகிட்டே இறைவன் நினைவுல அர்ப்பணமாகிறது. இறைவன் தான் இதை பார்த்துக்கிறாரு, நான் கிடையாது அப்படின்ற உணர்வுல இருக்கிறது. அப்ப அதுதான் சரணாகதி. நான் நீங்களே சம்பாதிச்சாலும் இதை கொடுக்கறது நான் கிடையாது, கடவுள் கொடுக்கிறார். அப்ப அவருக்கு கணக்கு காட்டணும், அவருடைய வழிப்படி. கறிமீன் சாப்பிடாம, பூண்டு வெங்காயம் சேர்க்காம, இறைவனுடைய நினைவுல இருந்து சமைக்கப்பட்ட உணவா, பாவ காரியத்துக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடாது, பிச்சைக்காரனை கூட போடக்கூடாது. ஏன்னா இங்க இருக்கிறவங்க எல்லாருமே பாவம் நிரம்பிய ஆத்மாக்கள். அவன் பிச்சைக்காரன் அதை சாப்பிட்டு என்ன பண்ணுவான்? அங்க யாராவது ஒரு பொண்ணு போனா இச்சையா பார்ப்பான், அந்த பாவம் சாப்பாடு போட்டவனுக்கு வந்து சேரும்ன்றது. அப்ப எவ்வளவு எச்சரிக்கையா இருக்க வேண்டியது இருக்குது இங்க. சோ இவ்வளவு ரகசியம் இங்க இருக்குது. ஆனா அதுல சிம்பிளா பிச்சை எடுக்கிறது நல்ல விஷயம்ன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்ப என்ன பண்ணுவான்? எல்லாம் பிச்சை எடுக்க தான் போவான். அது தப்பான விஷயம் இல்ல, பிச்சை எடுக்கிறது நல்லதுன்னு சொல்றது.
Correct brother.
சோ அதை தான் வந்து நம்ம மென்ஷன் பண்றோம். ஸோ இப்போ வந்து சரி வாங்க சீடர்களே நாம போகலாம் அப்படின்ட்டு குரு கூப்பிடுறாரு. உடனே தாயெல்லாம் பதறாங்க, இப்பவே வா அப்படின்ட்டு. அதுக்கு குரு சொல்றாரு, பழகி கொள்ளுங்கள், விதி வலியது. ஸோ இது சாதாரண வார்த்தை மாதிரி தெரியுது. ஏன்னா இப்ப இறைவனுடையவராக நாம் ஆகிறோம் இல்லையா? ஆக்சுவலா குடும்பத்துல இருந்துகிட்டே தான் ஆகும். இது தனியா ஒரு இதை உங்களுக்கு எப்ப புரியும்னா, ராமர் இருக்கிற இது ஆக்சுவலா இந்த குருகுல வாழ்க்கை தான் ஃபுல்லாவே, ராமாயணம் ஃபுல்லாவே. அதாவது குடும்பத்துல இருந்துகிட்டே இருக்கிறது தான். இந்த கலியுகன்ற காட்டுக்குள்ள இருக்குது இல்லறம்ன்ற ஆசிரமம். ஏன் ஆசிரமம்னு சொல்றாங்கன்னா, ஆசிரமத்துல தூய்மையா இருப்பாங்க. சோ அந்த மாதிரி கணவனும் மனைவியும் காமம் இல்லாமல் தூய்மையா இருக்கிறதுனால இதே ஆசிரமம்னு சொல்றோம்.
அங்க ராமர் சீதை ஒன்னா இருக்கிறாங்களே, அதுவுமே ஆசிரமம் தான். ஆனா ராவணன் கடத்திட்டு போயிட்டான் அப்படின்னு காட்டுறதுடைய அர்த்தம் என்னன்னா, அவங்க தூய்மையா இருக்க முடியாம காமத்தில் விழுந்துட்டாங்க. ராவணன்றதே காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், இந்த 5 விகாரம் மானிடமும் இதே 5 விகாரம் பெண்ணிடம் உள்ள இணைந்த ரூபம் தான் 10 தலை ராவணன். சோ அதுல விழும்பொழுது ராவணனுக்கு அடிமையாயிடுறாங்கன்னு அர்த்தம். சோ அதுல இருந்து மீட்கிறதுக்கு இறைவனுடைய நினைவில் இருந்து இருந்து அதுல இருந்து வெளில வருது. நீங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க, சீதை வந்து ராமனையே நினைச்சிட்டு இருந்தாங்கன்ட்டு அடிக்கடி சொல்லுவாங்க. ஆனா உண்மையிலே அவங்க ராமனையே நினைக்க மாட்டாங்க. எந்த நேரமும் சிவலிங்கத்துக்கு பூஜை தான் பண்ணிட்டு இருப்பாங்க. சின்ன வயசுல இருந்தே நீங்க ஃபர்ஸ்ட் எபிசோட்ல நம்ம சொல்லியிருப்போம், சிவதனுசுக்கு தான் அவங்க பூஜை பண்ணிருப்பாங்க.
ஆமாங்க பிரதர்.
அவங்களோட லட்சியம் விஷ்ணுவை கல்யாணம் பண்றது, ஆனா வணங்குறது சிவனை. இங்க அதான் நடக்குது. சொர்க்கத்தில் வந்து லட்சுமி நாராயணன் தான் ஆட்சி செய்ய போறாங்க. ஆனா இந்த இறைவனுடைய ஞானத்தை கேட்டு இறைவனை மட்டும் நினைவு செய்து உடல்ன்ற உணர்வை முற்றிலும் மறப்பவர்கள் தான் சொர்க்கத்தில் வருவாங்க. அதுல நம்பர் 1 வரவங்க நாராயணன், அடுத்தது லக்ஷ்மி. சோ அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. சோ அப்ப அங்க கல்யாணம் பண்றது வந்து அடுத்த யுகத்தில் நடக்கிறது அல்லது அடுத்த ஜென்மத்தில். அதற்கு அவங்கள மாதிரியே தூய்மை ஆகணும். தூய்மை ஆகுறதுக்கு வந்து இறைவனை நினைக்கணும். அதுக்குதான் பிரம்மச்சாரிகளேன்னு கூப்பிடுவார் இல்லையா? அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அடுத்தது வந்து விதி வலியது, பழகிக்கோங்க இப்ப ஏன்றார். ஏன் பழகிக்கோங்க இப்ப ஏன்றாரு? ஏன்னா குருகுலம் போறாங்க, போயிட்டு வர போறாங்க, அதுல எதுக்கு பழகிக்கோங்க இப்பவேன்றாரு? அப்ப இது உண்மையில் குருகுலத்துக்கு போறதுக்கான பிரிவு இல்ல, நிரந்தரமான பிரிவுக்கு பழகிக்கோங்க. விதி வலியதுன்றாரு. எது வேண்டுமானாலும் எப்ப வேணும்னாலும் நடக்கும், பழகி கொள்ளுங்கள். அப்ப என்னன்னா, இது குடும்பத்துல இருந்துகிட்டு முக்கியமான பாசங்கள் இல்லையா? அப்பா ஒண்ணு கணவன் மனைவி பாசம், அடுத்தது அப்பா அம்மா குழந்தை, இந்த பாசம். இந்த பாசத்தை கட் பண்றதுதான் இந்த ராமாயணமே. நீங்க ஒரு ஒரு அடியிலும் பாருங்க, இதான் இருக்கும். சோ இப்ப வந்து அப்பா புள்ள பாசத்தை காட்டுறாங்க.
ஆமா பிரதர்.
அங்க கணவன் மனைவி, ராமர் சீதை திருமணமான பிறகு பாத்தீங்கன்னா கணவர் மனைவி பிரிஞ்சு வாடுறது. சோ முழுக்க அடுத்தது பாத்தீங்கன்னா சகோதரர்களுக்கு இடையிலே பாசம், ராமருக்கும் லக்ஷ்மணனுக்கும் உள்ள பாச பிணைப்பு. சோ இது எல்லாத்தையும் கட் பண்ணும்போது தான் ஒரு முக்தி அடைகிறார்.
எல்லார்கிட்டயும் பாசம் இருக்கு, பிரிஞ்சுட்டா எவ்வளவு வேதனைப்படுறாங்க.
சோ அப்ப இருந்துகிட்டே
எல்லாருக்குள்ளயும் பாசம் நிறைய இருக்குன்னு காமிக்கிறாங்க, பிரிஞ்சா எவ்வளவு வேதனைப்படுறாங்கன்னு காமிக்கிறாங்க.
கரெக்ட். அப்ப வந்து கடவுள் என்ன சொல்றாரு அப்படின்னா, நீங்க குடும்பத்திலே இருந்துக்கோ, இருந்துகிட்டு என்னை மட்டும் நினைவு செய். உங்களை ஆத்மான்னு வந்து ஆத்மாவின் தந்தை சிவபரமாத்மாவை மட்டும் சகல உறவில் நினைங்க, அதுக்கு பழகிக்கோங்க. ஏன்னா எப்ப வேணாலும் எது வேணாலும் நடக்கும், விதி வழி எது. அப்ப பிற்காலத்தில் நீங்க துக்கத்துல துடிக்க கூடாதுன்றதுக்காக இப்ப உங்ககிட்ட எல்லாம் இருக்கும் போதே இதை பழகிக்கோங்கன்ற இல்லையா? திடீர்னு பறிக்கப்படும் போதுதான் உங்களுக்கு வலிக்கும் இல்லையா? இப்ப அதுல யோசிச்சு பாருங்களா, அவங்க உண்மையிலேயே குழந்தைங்க போக போறாங்க. அப்ப உண்மையிலே குழந்தைங்க போகும்போது பழகிக்கோங்கன்னு ஏன் சொல்றது?
அப்ப இதோடைய உண்மையான அர்த்தம், இருக்கும் பொழுதே அவர்களை நீங்க ஆத்மாவா பாருங்க, உடலை பார்க்காதீங்க. உடல் தான் உங்க குழந்தை, ஆத்மா எப்பவுமே இருக்கதான் போகுது. அப்ப ஆத்மாவை மட்டும் பார்க்கணும், அது என் குழந்தைன்ற உணர்வே எடுத்துட்டு வராதீங்க. வந்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு மரணம் ஏற்படுது, பிரிவு ஏற்படுது, ஏதோ ஒரு கஷ்டம் ஏற்படுதுன்னா துடிக்க போறது நீங்க. பிரச்சனை என்ன? பற்று தான் காரணம், அந்த குழந்தை காரணம் கிடையாது. ஏன்னா அது இன்னொருத்தருக்கு குழந்தைய ஏற்கனவே இருந்துச்சு, இறந்த பிறகும் இறக்கிறது என்ன, உடம்பை விட்டு பிரிய போறது, அவ்வளவுதான். இப்ப இன்னொருத்தர் குழந்தைய அது ஆகதான் போகுது. அப்ப உங்களுடைய அறியாமை தான் உங்களுக்கு துக்கம் கொடுக்குது. அதைத்தான் பழகிக்கோங்க. அழிவற்ற ஆத்மாவில கவனம் வைங்க, அழியக்கூடிய உடம்புல பற்று வைக்காதீங்க, கவனம் கொடுக்காதீங்க அப்படின்னு கடவுள் சொல்றார்.
ஓகே.